வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி மூன்றாவது புகழாகும். ராமேஸ்வரம் வாழியரனுடைய பண்ணாகும். தத்த தானா தானதன தான தத்த தானா தானதன தான தத்த தானா தானதன தான தனதான. கிட்டவே போனால் மனது மாற முட்டவே நேராக பகையாகி கெட்டுமே பாரோடமையும் வாய்ப்பழைய நீதி. கெட்டியாய் தானாயினும் உதார நத்து வாழ்வே மேவு தமதோடு கெட்டதே சேராததன சேதி பல ஓதி. சிட்டு போலே யாடி வருமாதர் மற்ற வாவா மாசைமனையாள் நல் சித்து போலே கூடி புதல்வோர்கள் பரணாணி. சிக்கியே நோயோடு வளர் நோயுள் பட்டு பாவ பாவமுடன் நாடி செத்து யான்மான் மாளா முன்மையிலேறி வரவேணும். செத்து யான்மான் மாளா முன்மையிலேறி வரவேணும். பட்டமாமோர் நீள்முடியை சீல சுக்கிரபவனோடு தரமரமேழு பட்ட பேராம் வாலி முயிராவண சிவாவும். பற்றிலாதே மலசிலை ஏவி பத்னி சீதா தேவி அருளோடு பத்தர் பால் சீராளும் ஒளிராமர் மருகோனே. கட்டுப்பாடே மீறிகளை ஏவி நத்து மாசூர் மாலசுரர் வாழ கத்தி கூர் போல் லாமையின் கையாளும் அதிதீரா. கத்தரோடே தேவடியாரும் ஒக்க வேரா ராமேஸ்வர கோவில் கப்பியே நீடூழி வளராதி பெருமாளே. கப்பியே நீடூழி வளராதி பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா. இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா, எம் ஞான குருவே வா முருகா.